ஓபிஎஸ் எந்த கட்சியின் கூட்டணிக்கு போக போறாரு அப்படிங்கிற கேள்வி லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாக ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் அவரோடு இருந்தவர்கள் டிடிவி தினகரன் ஒரு முடிவு எடுத்துட்டாரு, அவருடைய தளபதிகள் எல்லாம் வெவ்வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்க. ஓபிஎஸ் என்னதான் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி அவரை துரத்தி கொண்டே இருந்தது. இன்னைக்கு அவருடைய சொந்த மாவட்டமான தேனியில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஓபிஎஸ் நடத்தி முடித்திருக்கிறார். அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், நான் ரெடி, எடப்பாடியும் டிடிவியும் ரெடியா அப்படின்னு கேட்டார். என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவில் இணைக்க வேண்டும் அப்படிங்கிற அவருடைய கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை இன்னைக்கு வலியுறுத்தி இருந்தாரு. அவர் காலையில கேள்வி கேட்டாரோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி அதுக்காகவே ஒரு ப்ரெஸ் மீட் வச்ச மாதிரி ஆஃப்டர்நூன்ல அதை கிளியர் பண்ணிட்டாரு. வாய்ப்பே இல்லை, அதிமுகவில் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு பதில் சொல்லிட்டார். இந்த முடிவை நான் எடுத்தது இல்லைங்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சேர்ந்து எடுத்த முடிவு. நீக்கியது பொதுச் செயலாளர் அல்ல, பொதுக்குழு, அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற கேள்விதான் மறுபடியும் அவர் முன்னாடி வந்திருக்கு. இன்னைக்கு பிரஸ் மீட்ல அவர் பேசும்போது கூட ஏசியங்களாக வதந்திகளாக இல்லாத விஷயங்களை எல்லாம் செய்தியா போடாதீங்க, நான் எந்த ஒரு முடிவையும் எடுக்கலை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. சரி, என்ன முடிவு, என்ன வாய்ப்பு தான் ஓபிஎஸ் முன்னாடி இருக்கு? ஓபிஎஸ் தன்னுடைய ஆதரவாளர்களை ஒன்று திரட்டி அதை ஒரு கட்சியாகவோ அமைப்பாகவோ உருவாக்கல. அப்ப இந்த தேர்தலை அவர் புறக்கணிக்க போறாரா அப்படின்னு கூட சில ஊடகங்கள்ல செய்தி வெளியானதை பார்க்க முடியுது. ஆனா அதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க அவருடைய நெருங்கிய ஆதரவாளர்கள். அப்ப அவருடைய சாய்ஸ் என்ன அப்படின்னா என்டிஏக்குள்ள போறது தான். எடப்பாடி பழனிசாமி கிட்ட இதை பத்தி கேட்டாங்க, ஓபிஎஸ் கட்சியில சேர்க்க மாட்டீங்க, ரைட்டு, அவரை கூட்டணியிலேயாவது சேர்த்துப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் வெளிப்படையா சொல்ல முடியாதுங்க, எல்லாத்தையும் எல்லா நேரத்துலையும் பேச முடியுமா அப்படின்னு அவர் மழுப்புறாரு. அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். கட்சியில சேர்க்கலைங்கிறத எவ்வளவு உறுதியா சொல்றாரோ அதையே கூட்டணியில சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெளிப்படையா சொல்லிட்டு போயிருக்கலாமே. சொல்லாம இருக்காரு அப்படின்னா அவர் அதுக்கு ஓகே சொல்லிட்டாரு, பின்னாடி அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதை புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கும்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான பேச்சுவார்த்தையா இது இருக்கு அப்படின்னா, என்டிஏக்குள்ள ஓபிஎஸ் இணைய போவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அது எப்படி இணைய போறாரு? அவரு தேர்தலில் சந்திக்கணும்னு விரும்புறாருன்னு வைங்களேன், ஓபிஎஸ் நேரடியாக எலெக்ஷன் நின்னாலும் சரி, இல்லை அவருடைய ஆதரவாளர்கள் தேர்தலில் போட்டிட்டாலும் சரி, எந்த சின்னத்துல போட்டிடுவாங்க? அவரே இன்னைக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நான் சுயேட்சை சின்னத்துல போட்டிட்டதுக்கு காரணம் என் பின்னாடி தொண்டர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான், மற்றபடி எனக்கு தனி கட்சி தொடங்கணுன்ற எண்ணம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் இந்த தேர்தலிலும் தனி கட்சி தொடங்குவதோ ஒரு அமைப்பை தொடங்கி அதன் பிறகு அங்கே கூட்டணியில் இணைவதற்கோ வாய்ப்பு இல்லை. அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்று, பிஜேபியோட கூட்டணி வச்சு இப்போ புதிய தமிழகம் ஏசி சண்முகம் இருக்காரு, இந்த மாதிரி சில அமைப்புகள்லாம் பிஜேபியோட தோழமையா இருப்பாங்க. அவங்கெல்லாம் தனித்தனி அமைப்புகளாக இருந்தாலும் எலெக்ஷன் வரும்போது தாமரை சின்னத்தில் போட்டியிடுவாங்க. அதே மாதிரி தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை ஓபிஎஸ் செய்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஏசி சண்முகம் போன்றவர்கள் எல்லாம் அவங்களுடைய ஸ்டேச்சரும் அவங்களுடைய இமேஜ் அப்படின்றது வேற. ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி இருந்தாலும் மூன்று முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற புரோட்டோகால்ல இருக்கிறவர். அதனால அவர் அவருடைய இரட்டை இலை சின்னம் கிடைக்கல அப்படின்னா கூட வேறொரு கட்சி சின்னத்துல போய் நிப்பாரான்றது ஒரு கேள்விதான். அதனாலதான் அவர் போன முறையே பலாப்பழம் சின்னத்துல நின்னார், இல்லைன்னா தாமரை சின்னத்திலேயே போட்டிட்டு இருக்கலாம். அதனால இந்த முறை தாமரை சின்னத்தில் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்றாங்க. சரி, ஆப்ஷன் டூ என்ன அப்படின்னா குக்கர் சின்னம். அவருடைய நண்பரான டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை என்டிஏ கூட்டணியில் இணைச்சிருக்காரு. அவருக்கான இடங்கள் வழங்க போறாங்க. அமமுக வேட்பாளர்கள் குக்கர் சின்னத்துல தான் போட்டியிட போறாங்க. அதே மாதிரி ஓபிஎஸும் தன்னுடைய ஆதரவாளர்களோடு அமமுகவின் குக்கர் சின்னத்தில் போட்டியிடலாம், தாமரை சின்னத்துல போட்டியிடுவதற்கு அவருக்கு தயக்கம் இருந்தால் குக்கர் சின்னத்தில் போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு டிமாண்டையும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பையும் என்டிஏ கூட்டணி கொடுத்திருக்கிறது. இதுலதான் ஓபிஎஸ் இன்னும் முடிவெடுக்காம இருக்காரு. அவரு அதிமுக ஒன்றிணைக்கணும்னு பேசிட்டு இருந்தாரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது டிடிவி தினகரன், செங்கோட்டையன், புகழேந்தி, கே சி பழனிசாமின்னு எல்லாருமே ஒரே அணியில ஒரே குரல்ல பேசுற மாதிரி தெரிஞ்சுது. ஆனா தேர்தல்னு வந்ததும் இன்னைக்கு டிடிவி தினகரன் வேற ஒரு முடிவெடுத்து அவர் கட்சியை கொண்டு போய் கூட்டணியில இணைச்சிட்டாரு. சசிகலா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் தனித்து விட்டதாக உணர்கிறார் அப்படின்னு தான் தோணுது. அவருடைய முன்னணி தளபதிகள் எல்லாமே அவரோடு இருந்தவர்கள் எல்லாம் திமுகவுக்கோ டிவிகேவுக்கோ ஏடிஎம்கேவுக்கோ போயிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச ஆதரவாளர்களையும் அவரை நம்பி வந்திருப்பவர்களுக்கும் என்ன எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் முன்னால் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான விடை தேடக்கூடிய பணியில தான் அவர் ஈடுபட்டு இருக்கார். அதனால அவர் டிவிகேக்கு போறதுக்கோ டிவி டிஎம்கேக்கு போறதுக்கோ வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு, இல்லைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போதைக்கு அவர் என்டிஏக்கு போறதுக்கு தான் தயாராக இருக்காரு. அதற்கான வேலைகள் நடக்குது, அதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடக்குது. ஓபிஎஸ் கேட்பதை அவர்கள் கொடுக்கிறார்களா, அதில் ஏதாவது செட்பேக் இருக்கா அப்படிங்கிறதுனால தான் இந்த டிலே இருப்பதாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ் கட்சியில சேர்க்கறதுல தான் பிரச்சனை இருக்கே தவிர என்டிஏ கூட்டணிக்குள்ள வர்றதுல சிக்கலே கிடையாது. ஏன்னா டிடிவி தினகரனே சேர்த்துக்கிட்டாங்க, அவர் பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டாரு, இவர் அவரை வரவேற்பதும் அவர் இவரை வரவேற்பதும் அருமை அண்ணன்னு சொல்றதுன்னு சொல்லி ஒரே நாள்ல ஒட்டுமொத்தமா அரசியல்ல காட்சிகள்லாம் மாறிச்சு. அதே வகையில ஓபிஎஸ்ஐயும் என்டிஏ கூட்டணிக்குள் ஏற்றுக்கொள்வதில் எடப்பாடி பழனிசாமிக்கோ அல்லது அதிமுகவினருக்கோ தயக்கம் இல்லை. இந்த முடிவை அவங்க எடுக்கிறதுக்கு காரணமே டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்கள் விஷயத்துல ஒரு முடிவு எடுக்காம இந்த எலெக்ஷன்ல அதிமுக ஜெயிக்கிறது ரொம்ப டஃப்பான விஷயங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப என்ன பண்ணலாம், கட்சிக்குள்ள அவங்க வந்தாதானே பிரச்சனை, ஒரே அணிக்குள்ள வரட்டும், அந்த வேலையை நம்ம பார்க்க வேணாம், பிஜேபி பார்க்குது அப்படிங்கிற அடிப்படையில ஒரு சமரசத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. அதுல முதல் கட்டமாக டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வந்தாச்சு. அடுத்த கட்டமாக ஓபிஎஸ்ஐ கொண்டு வருவது தான் அவங்களுக்கு ஒரு முக்கியமான டாஸ்கா இருக்கும். ஏன்னா டிடிவியை கொண்டு வந்த பிறகு இந்த எலெக்ஷன் சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஓபிஎஸ்ஐ என்டிஏக்குள்ள கொண்டு வரல அப்படின்னா டிடிவியை இணைத்ததே பயன் இல்லாம போயிடும். ஏன்னா உடஞ்சு போயிருக்கு அதிமுக, பிளவுபட்டிருக்குது அதிமுக அப்படிங்கிற நெரேட்டிவை சரி பண்ணணும். அதிமுக ஒன்னாதான் இருக்கு அப்படின்னா அதுல எத்தனை ஓட்டு அவங்க பின்னாடி இருக்கு, எவ்வளவு பேர் பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம யாரெல்லாம் அதிமுகவிலிருந்து வெளியே சென்று இன்னைக்கு தனித்தனியா பயணிக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே ஒரே அணிக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு தேவை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த கூட்டணி கணக்குகளை போடுறாங்க. இப்போ ஓபிஎஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னா அடுத்ததாக சசிகலா, அவங்க நேரடியாக வந்து இந்த கூட்டணியில பங்கேற்கலைனா கூட இந்த தேர்தலில் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியை தான் ஆதரிக்கிறேன்னு ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா அதுவே அதிமுகவுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு அதிமுக தொண்டர்களும் அதிமுக தலைமையும் நினைப்பதை புரிஞ்சிக்க முடியுது. அந்த வகையில இப்போதைக்கு என்டிஏ உடைய அடுத்த இலக்கு அப்படிங்கிறது ஓபிஎஸ்ஸை உள்ள கொண்டு வர்றது தான். நாளைக்கு பியூஷ் கோயல் தமிழ்நாட்டுக்கு வர்றதா சொல்றாங்க. ஒருவேளை பியூஷ் கோயல் வரும்போது ஓபிஎஸ் அதிகாரப்பூர்வமாக என்டிஏவில் இணைவதற்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லப்படுது. இது தவிர தேமுதிகவை என்டிஏக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சியும் எடுக்கிறாங்க. அது அதிமுக தரப்பிலிருந்தும் முன்னெடுக்கப்படுது. தேசிய ஜனநாயக கூட்டணியும் அதை பண்றாங்க. அதே நேரத்துல தேமுதிக திமுகவோடும் பேச்சுவார்த்தை நடத்துதுன்னு நம்பகத்தகுந்த தகவல்கள் வருது. எனவே நாளைய தினம் ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைச்சிரும். என்டிஏக்குள்ள ஓபிஎஸ் இருக்க போறாரா இல்லையா, அப்படி இருந்தாருன்னா அவருடைய ரோல் என்னவாக இருக்க போகுது, எத்தனை இடங்களில் அவர் போட்டியிடுவார்ன்றது பின்னாடி தான் தெரிய வரும். பட் அவருடைய ரோல் என்னங்கிறது நாளைக்கு தெளிவாக தெரிஞ்சிரும்னு சொல்றாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ் வந்து இனிமே வரப்போகிற நாட்களில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் ஏடிஎம்கே ரிலேட்டடாகவும் என்டிஏ ரிலேட்டடாகவும் இருக்கும்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்து என்ன? தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ் இணைவது அந்த கூட்டணிக்கு வலு சேர்க்குமா? ஓபிஎஸ்க்கு முன்னாடி வேற என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.